ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். மந்திரபாடியாவான் யாவன்? சிந்தித்த மாத்திரத்தில் முக்தியை தரும் திருமாலினுடைய திருவஷ்டாட்சர மந்திரத்தை ஜப உச்சாரண வகையினாலே எப்போதும் ஓதும் அவன். வைஷ்ணவனாவான் யாவன்? விஷயாந்தரங்களையும் வேதாந்தரங்களையும் விட்டு மோட்ச பலத்துக்கு சாதனமாக கர்மயோக ஞானயோகங்களை அங்கமாக உடைய பக்தி உபாயத்தை அனுஷ்டிப்பவன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.